Aravind.
Aravind.
Aravind இந்த பேரை பார்த்தா அவங்களே உங்களுக்கு தெரியலையா, பழைய பேரா இருக்கு, இந்த பேரை நீங்க எப்படி எடுக்க முடியும்னு கேக்குறாங்க.
ம். ஆ. ம்.
ஸோ என்னன்னா இந்த பேரை சொல்லிருங்க, Aravind.
ஆமாமா. Aravind வந்து ஆக்சுவலா வந்து ஒரு எல்லா இடத்துலயும் ஒரு நல்ல ஒரு பேரை எடுக்கக்கூடியவங்க.
ம்.
பொதுவாக அரவிந்த்னாலே எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய ஒரு பேர் தான்.
ம்.
ஒரு நெகட்டிவிட்டின்னு எங்கேயுமே வரவே வராது.
ம்.
இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பேர் உள்ளவங்க நீங்க பார்த்தீங்கன்னாக்கா அரசு துறையாகட்டும், ஒரு ஆன்மீக துறையாகட்டும், மற்ற எல்லா விஷயங்களையும் நீங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒரு திரைப்படத்துறையாகட்டும், எல்லா இடத்துலையுமே இவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு தன்மை உண்டு. இவங்க வந்து என்னைக்குமே ஒரு நல்லதை தான் நினைப்பாங்க. அடுத்தவங்களுக்கு ஒரு நல்லது செய்யணும், ஒரு நல்லது பண்ணணும்னு தான் நினைப்பாங்க. இவங்க மனசுல வந்து ஒரு கள்ளங்கபடமே இருக்காது. இங்க வந்து எப்பயுமே வந்து ஒரு கள்ளங்கபடம் இல்லாம அடுத்தவங்களுக்கு உதவிகரமா, இவங்களுக்கு கூட ஒரு நல்லது செஞ்சுக்க மாட்டாங்க.
ம். ம்.
ஆனா அடுத்தவங்களுக்குன்னு வந்துட்டா அவங்க ரொம்ப களத்துல இறங்கி ஒரு வேலையை செஞ்சு ஒரு உதவி செய்யக்கூடிய ஒரு தன்மை உடையவங்களா இருப்பாங்க. தகப்பனார் உறவு முறையில பாத்தீங்கன்னாக்கா ஒன்று ரொம்ப அதிகமான ஒரு ஆதர்சமான ஒரு அப்பாவா இருப்பாங்க. இல்ல எனக்கு இவர் மாதிரியே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றவங்களும் இந்த அரவிந்தன்ல நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு எங்க ஃபெயிலியர் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க திருமண விஷயத்துல கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு ஏமாற்றம் இருக்கும்.
ம்.
கண்டிப்பா அவங்களுக்கு திருமண விஷயத்துல ஒரு பொருத்தமான ஒரு திருமண துணை அணைய அமையலையோ, அல்லது நமக்கு வந்து நமக்கு இதை விட நல்ல பெட்டரா அமைஞ்சிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு மன கிளேசம் ஒன்று ஒன்னே ஒன்று மட்டும்தான் இவங்களுக்கு வாழ்க்கையில இருக்குமே தவிர்த்து மற்ற விஷயங்களை நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு நிறைவான வாழ்க்கையை ஆரம்பித்து நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்து நிறைவான ஒரு வாழ்க்கையை இவங்க நிறைவு செய்வாங்க. இதுல வந்து இருக்கக்கூடிய பெயர்கள்ல இது ஒரு நல்ல புனிதமான ஒரு பெயர்ன்றதுல ஒன்றும் சந்தேகமே வேண்டாம். திருமண விஷயத்துல ஒரு மனக்குறை உண்டுங்கிறது தான் இதுல உள்ள விஷயங்கள். மற்றதெல்லாம் நல்லா இருக்கும்.